நடிகர் விஜய் இரண்டாவது வாரமாக இன்று, போன வாரம் திருச்சியில் ஆரம்பித்தார், அரியலூர் அங்கேயும் போனார். ஒரு வாரத்துக்கு ரெண்டு மாவட்டம்னு வச்சுருக்கார். ஸோ இந்த வாரம் நாகப்பட்டினம், திருவாரூர் அங்கே போயிருக்கார். எப்படி இருந்தது கூட்டம்? அந்த இதை கரக்கொல்லூர் மாநாடெல்லாம் பார்த்தோம். ஆயிரரூவா இரநூறுவா பொம்பளைங்களே சொன்னாங்க. ஆனால் இவர் இன்று போன நாகை ப நாகையிலும் சரி திருவாரூரிலும் சரி மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. இந்த கூட்டத்தை பாருங்கள், கூட்டம் சம்பந்தப்பட்ட வீடியோவை பாருங்கள்.
நமது சமம் என புது யுகம் பிறந்திட, நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட, அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட, நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை, மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளிபெற, வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம், மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே.
ஸோ சில பேர் நினைக்கிறாங்க, சார் விஜயை போடாதீங்க, அந்த வேலையை வச்சுக்காதீங்கப்பா, இது நடுநிலையான சேனல், எது உண்மை இருந்தாலும் சொல்லித்தான் ஆகும். எந்த கட்சிக்கும் சார்பாக இப்போதைக்கு நாங்கள் இல்லை. இந்த எலெக்ஷனில் வேறு கட்சியுடனாக ஏதாச்சும் எங்களுக்கு கூட்டணி வந்தால் அப்போ தான் வந்து நாங்கள் ஒரு சாராராக அந்த எந்த பக்கம் கூட்டணி இருக்கோமோ அவங்களுக்கு ஆதரவாக பேச முடியும். இன்று வரை நாங்கள் நடுநிலையாளர்கள். அதனால் யாருக்கு இது வந்ததோ சொல்லித்தான். விஜய்க்கு மிக பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருக்கிறது. அந்த கூட்டத்தை டெஸ்ட் பண்ணி பார்த்தா பணம் கொடுத்து வந்ததானா? இல்லவே இல்லை, தானாக கூடிய கூட்டம். இளைஞர்களிடம் மிகப்பெரிய எழுச்சி வந்திருக்கிறது அவருக்கு ஆதரவாக. அதனால் கூட்டம் கூட்டத்தை நீங்களே பார்த்தீங்க, அதை ஒத்துக்கிட்டு தான். வேடிக்கை என்னென்னா, இஸ்லாமிய பெண்கள்லாம் நின்று அவரை பார்க்குறாங்க.
தளபதி விஜய் அவர் வந்து எங்களுக்கு பிடிக்கும், நல்லது பண்ணுவாரு நம்புறோம். படத்துல நல்லது பண்றாரு, அதே மாதிரி ரியல் லைஃப்லயும் நல்லது பண்ணுவாரு நம்புறோம்.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அஸ்திவாரம் ஆடுது. திமுகவோட அஸ்திவாரமே போன எலெக்ஷனில் இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்தவ பெருமக்களும் அதிகமாக போட்டாங்க, பெரும்பாலான ஓட்டுக்கள். அது அசையுது. இந்த தடவை கிறிஸ்தவர் அவங்க ஓட்டு ஒன்றும் கிடைக்காது திமுகவுக்கு. இஸ்லாமியர்களும் இந்த பக்கம் சாதி சா சாஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரியுது. அங்கே இஸ்லாமியர்கள் கூட்டமும் பெரு பெருசாக வந்திருக்கு. காசு கொடுத்து கூட்டலை, அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அங்கே வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு லேசாக இடிக்குது. ஏன்னா போன தடவை விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தும் போது அவர் விஜய் வந்து ஈவேராவுடைய கட் அவுட்டை வச்சார். நாங்கள் சொன்னோம், ஈவேரா கட் அவுட்டை வச்சிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான் அதிகம் லாபத்தை விடன்னு சொன்னோம். ஏன்னா ஈவேராவை பின்பற்றுபவர்கள் ராமசாமியை பின்பற்றுபவர்கள் இப்போ யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை வச்சு ஏன் இருக்கிற ஓட்டை ஓட்டையும் கெடுக்கிறீங்க? ராமசாமி ஃபோட்டோவை காமிச்சிங்கன்னா சாமியை கும்பிட்றவனும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா சாமியை செருப்பாளர் ஆளுக்கு வந்து எப்படி நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியும்? போன தடவையே சொன்னோம், யாரோ ஒருத்தர் வந்து உங்களை தவறாக வழி நடத்துகிறார் விஜய், ஈவே ராமசாமி ஃபோட்டோ வைக்காதீங்க, கட் அவுட் வைக்காதீங்கன்னு சொன்னோம். எவனோ ஒரு முட்டாள் வந்து இந்த விஜய்க்கு தப்பான தகவலை கொடுக்குறான். நம்ம நிறைய தடவை சொன்னதுக்கப்புறம் போன தடவை மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா திருச்சி அதுங்க மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணா ஃபோட்டோவையும் எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் போட்டார். அப்போ நாங்கள் நினச்சோம் விஜய் திருந்தி விட்டார், ராமசாமியை விட்டு விலகிட்டார் அப்படின்னு நினச்சோம். எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் அண்ணா ஃபோட்டோவையும் போட்டார். அந்த இன்னைக்கு இதுக்கு வந்த உடனே நாகப்பட்டினத்துக்கு வந்த உடனே ஆரம்பம் எப்படி ஆரம்பிக்கிறாரு? அண்ணாவுக்கு வணக்கம், ராமசாமிக்கு வணக்கங்கிறார். இந்த வீடியோவை பாருங்க.
அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம், பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அப்போ நீங்கள் எம்ஜிஆர் ஃபோட்டோவை சும்மா விளம்பரத்துக்காக தான் போட்டீங்களா? உண்மையான பற்று எம்ஜிஆர்கிட்ட இல்லைன்னா எதுக்கு ஃபோட்டோவை போடுறீங்க? நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், அண்ணாவுக்கு வணக்கம் எம்ஜிஆருக்கு வணக்கம்னு சொல்லணுமே. ஏன்னா ரெண்டு ஃபோட்டோவை தானே போட்டீங்க. மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுகிறதுங்கிற மாதிரி ராமசாமிக்கு வணக்கம்னா என்ன அர்த்தம்? என்ன ராமசாமி இதை விட்டு நீங்கள் வெளியில் வரலை அப்படிங்கிறது தானே அர்த்தம். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் விஜய்க்கு வாங்க நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ராமசாமி பேரை சொன்னீங்கன்னா ஆன்மீகவாதிகள் யாருமே உங்களுக்கு ஓட்டு கிடையாது. இந்து ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களுக்கே சொல்கிறேன், ஜீசஸை நீங்கள் கும்பிட்றீங்க, கடவுளை நம்புவோன் முட்டாள்னு சொன்னது ராமசாமி, ஈவே ராமசாமி. அப்போ அவரை போய் விஜய் வச்சாருன்னா நீங்கள் அப்போ என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டதை கேலி பேசியவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் இந்த விஷயத்தில் விஜய்க்கு எங்கள் ஆதரவை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது ஆரம்பகட்ட விஷயம். இந்த இதில் பேசும்போது, போனதில் பேசும்போது அங்கிள் stalin னு ஒரு தடவை சொல்லி அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதனால் போன திருச்சியில் பேசின மாதிரி இங்கேயும் சிஎம் சார் அப்படின்னு பேசுகிறேன். அது ஏற்கனவே சொன்னோம். வேண்டா பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம்னு சொல்லுவாங்க கிராமத்தில். திமுக காரன் இதோடு விடுவானா? அவர் தான் மரியாதையாக சிஎம் சார் சொல்லுன்னு சொல்லிட்டாருன்னு விடுவானா? லாடுங்க, வானத்துலேருந்து குதித்தவங்க, பெரிய ராஜ பரம்பரையில் வந்தவங்க. என்ன சொல்லுவான் தெரியுமா? அது என்னையா சிஎம் சார்னா மாண்புமிகு சிஎம்னு சொல்லணும்மா. லாடுங்க, பெரிய ராஜ பரம்பரையில் வந்தவங்க. நேயா அவங்களுக்கு மாண்புமிகு மாண்புமிகுன்னு போடுற அளவுக்கா நடந்துக்கிறீங்க நீங்கள். நீங்கள் பண்ணுற கூத்து, நீங்கள் அடிக்கிற கூத்து. அங்கெல்லாம் பெண் பெண்களை வந்து தப்பாக பேசுனாங்கன்னு சொல்கிறான். யார்? திமுககாரன். உங்களை விடையா? உங்கள் மீட்டிங்கில் பெண் போலீஸையே கையை பிடிச்சி இழுத்து மானபங்கப்படுத்தினா உங்கள் திமுககாரன். அங்கே இருக்கிற எம்எல்ஏ வேடிக்கை பார்த்தான். அங்கே வந்து போலீஸ் வந்து அந்த கா பெண் காவலர்களை கையை பிடிச்சி இழுத்த திமுக காரனை பிடிக்கும் போது அங்கேருந்து dmk எம்எல்ஏ பிடிக்காதன்னா. இதை விடையா கேவலமாக நடக்குது இங்கே. பெண்களை என்னமோ சொன்னாங்களா, இந்த மாதிரி எதையோ எதையோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக.